கைக்குட்டை. அவள் எனக்காக எழுதி வைத்திருக்கும் கவிதையை கைக்குள்ளேயே வைத்து விடுகிறாள். அவள் எனக்காக எழுதி வைத்திருக்கும் கவிதையை கைக்குள்ளேயே மறைத்து விடுகிறாள். அவள் எனக்காக எழுதி வைத்திருக்கும் கவிதையை படிப்பதற்கு நான் அவள் கைக்குட்டை கீழே விழும் வரை காத்திருக்கிறேன். அவள் கைக்குட்டை கீழே விழும் வரை காத்திருக்கிறேன். அவள் அடிக்கடி மறந்துவிடும் பொருட்களில் கைக்குட்டையும் ஒன்று. அவள் அடிக்கடி மறந்துவிடும் பொருட்களில் கைக்குட்டையும் ஒன்று. அவள் அடிக்கடி மறந்துவிடும் கைக்குட்டையை எடுப்பதுதான் பெரும் வேலையாக இருக்கும் தினம் தினம் எனக்கு. அவள் அடிக்கடி மறந்துவிடும் கைக்குட்டையை எடுப்பதுதான் பெரும் வேலையாக இருக்கும் தினம் தினம் எனக்கு. நன்றி.